சின்னையா சார்பில் வணக்கம் தெரிவித்துக் கொள்வது வெள்ளையன்.
என்ன கொடுமை சரவணன்.
இப்படி பாருங்க, எங்க போனாலுமே வந்துடுறாங்க. பஸ் ஸ்டாண்டுக்கு போனா அவங்க இருக்காங்க, நடு ரோட்ல போய்கிட்டு இருக்க இங்கேயும் நிக்கிறான் பாருங்க.
ட்ரெஸ் எங்க போட்டிருக்கேன்டா, எங்கடா திறந்து போட்டிருக்கேன்? ட்ரெஸ் தான் போட்டிருக்கேனே. எதுடா
இந்த மாதிரிலாம் தெரியலாமா?
அது அது ட்ரெஸ் இருக்குடா.
அதெல்லாம் தப்பு தானே?
ஏன் தப்பு?
என்ன வார்த்தைடா சொல்லிட்டேன்.
ஏன் தப்பா?
ஏன் தப்பு?
இதனால தான் பசங்க எல்லாம் கெட்டு போறது, உங்களால தான்.
நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல.
மக்கள், இந்த காட்டுல நடந்து போலான்னு இருக்கேன். இந்த காட்டு முள்ளு கற்கள் நடந்து போலான்னு இருக்கேன். நீங்க என்ன சொல்றீங்க? சொல்லுங்க.
உன் மூஞ்சியே சரியில்லையே, போலீஸ் பிடிப்பதே. முதல்ல கிளம்பி.
நீங்க சொல்லுங்க. உங்க வார்த்தைக்கு நான் அவளோட காத்திருக்கேன். நீங்க சொல்லுங்க மக்களே, சொல்லுங்க.
அடிச்சு கூட பொழைச்சவன் இருக்கான்டா, ஆனா இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவனே கிடையாது.
ஒரு ரவுண்ட் வரீங்களா?
ஒரு ரவுண்டா எங்க கூட்டிட்டு போவ?
எங்க வேணா கொண்டு போறேன், நீ வாங்க.
அதான் எங்க கூட்டிட்டு போவ?
வீட்டுக்கு கூட கொண்டு போயிட்டு ஒரு ரெண்டு ரவுண்ட் அடிச்சுட்டு வரேன்.
அமுக்கு டுமுக்கு இப்படி பண்றியே. ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு. பேயில போவான், பேயில போவான்.
இந்த ஷீல்டு நான் என்ன சொல்றேனோ அதுதான் கேட்கும். இப்போ சுத்து பாத்தீங்களா? நான் சொல்றது கேக்குதா? இதுதான் கேப்டன் அமெரிக்கா விஷ்ணு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
எம்புட்டு இருக்குது ஆசை உன் மேல, அத
எது
காட்ட போறேன்.
பூமர் அங்கிள், பூமர் அங்கிள், இந்த புடி அங்கிள், பூமர், இந்த புடிங்க boomer. Boom boom boomer, boom boom boomer.
நேத்து நீங்க அடிச்சு போட்ட ஆளுங்களை ட்ரீட் பண்ற டாக்டர்ஸ் மிரண்டு போய் நிக்கிறாங்க. இது சாதாரண ஆள் அடிச்ச அடி இல்ல. நாடி நரம்பு ரத்தம் சத புத்தி எல்லாத்துலயும் சண்டை வரி ஊறி போன ஒருத்தனாலதான் இந்த மாதிரி அடிக்க முடியுங்கிறாங்க. சொல்லுங்க, நீங்க யாரு? இந்த வெறித்தனம் தான் உங்க வாழ்க்கையா இருந்தது.
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரம் ஆகாது.
டேய் டேய், இப்படிலாம் பண்ணேன்னு வச்சுக்கடா, நாசமா போயிருவடா, அழிஞ்சு போயிருவ. இந்த எண்ணத்தை மாத்திக்க, இல்லைன்னா நீ அவ்வளவுதான்.
கழட்டி அடிச்சு நான் சொல்றேன், வெறி கொண்டுருவேன் நான். எந்த நீ பேசுகிற?
என்ன கொடுமை சரவணன்.
கிரிஞ்சுங்க.
ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்.
சாமி வேற
கேரளா தானே பாப்பா நீ? ஏன் மூஞ்ச பார்த்து கேரளான்னு சொல்லியிருக்கீங்க.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
உண்மை காதல்னா சொல்லு, என் உயிரை கொடுக்கறேன்.
என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
இல்லையே. Thank you, thank you, thank you.